வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். என் வீடியோக்கு புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா, ஈஞ்சா பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயாமால் திரையரங்கம், விஜயாமால் திரையரங்கத்தில் தான் நிற்கிறேன் பாருங்கள். ஆட்டோ விட்டுட்டு அங்கே வந்து கார்த்தி நடித்த மெய்யழகன் என்ற படம் ஓடுது. புரட்சி வீரன் எங்கள் அண்ணன் கார்த்தி அவர்களின் மெய்யழகன் படம் தான் ஓடிட்டு இருக்குது விஜயாமாலில். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பேனர்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. இந்த தெரியுதா? இந்த உள்ள இருக்க தேட்டரு எங்கே மேலே இருக்கு பாருங்க தேட்டரு. இந்த தேட்டரில் தான் அந்த படம் ஓடிட்டு இருக்குது. இந்த விஜயாமால் தேட்டர் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்குது. ஈஞ்சம்பாக்கம் சிக்னல் தாண்டி வந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்ம ரோட்டில் வந்து வந்தோம்னா பிஜிபி இருக்குது. அங்கே பிஜிபி இருக்குது. பிஜிபி யூட்டன் பண்ணி வந்தோம்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. இந்த ரோடு இருக்குது பாருங்க. இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்க. இந்த பக்கம் ரோடு இருக்கா? அந்த ரோட்டில் அப்படியே வந்து யூட்டர்ன் பண்ணி வந்தோடனே இந்த லெஃப்ட் சைடில் இருக்குது விஜயாமால். இந்த விஜயாமால் திரையரங்கம் தேட்டரு. நீங்களும் யாராவது படம் பார்க்கணும் முடிஞ்சுன்னா வாங்க. மெய்யழகன் படம் ஓடுது. புதுசாக கட்டி இப்போ ஒரு 1.5 வருஷம் தான் இருக்குது இந்த தேட்டரு. இந்த தேட்டரில் வந்தீங்கன்னா இந்த படம் பார்க்கலாம் பாருங்க. எல்லா இடமுமே பேனர் வச்சுக்கிறாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி நடித்த மெய்யழகன் படம் தான் ஓடுது பாருங்க. கார்த்தி பேனர் வச்சுருக்காங்க. தேட்டர் பாருங்க, தேட்டருக்கு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த மெய்யழகன் படம் இது வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம கார்த்தியோட மெய்யழகன் படம் தான் தியேட்டர்ல விஜயமால் திரையரங்கம். இந்த கார்த்தியோட மெய்யழகன் படம் விஜயமால் திரையரங்கத்துல தான் ஓடுது. விஜயமால்ல ஈஞ்சம் பக்கத்துல விஜயமால்ல பாருங்க. பேனரே எவ்வளவு வச்சுருக்காங்க பாருங்க. கார்த்தியோட படம் பாத்தீங்கன்னா தெரியும். நான் தியேட்டருக்கு உள்ள போயிட்டு உங்களுக்கு உள்ள போயிட்டு காட்டுறேன் பாருங்க. உள்ளதான் போயிட்டு இருக்கேன், உள்ள காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த தியேட்டரோட இது. பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. தியேட்டரோட என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க. இது உள்ள இதுதான் வந்து தியேட்டரோட என்ட்ரன்ஸ். டிக்கெட் எடுக்கிறது எல்லாமே உள்ள உள்ள இருக்கு. டிக்கெட்டோட கவுண்டரு இது அதுல இருக்கு கவுண்டர். பார்த்தீங்கன்னா தெரியும் கவுண்டர் உள்ள புது தியேட்டர். இது வந்து ஒரு ஒரு 1.5 வருஷம் இருக்கு. விஜயா பார்க் பாருங்க போட்டிருக்காங்க பாருங்க. விஜயா பார்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க பாருங்க. பாத்தீங்கன்னா தெரியும் பாருங்க. கார் பார்க்கிங் எல்லாமே இருக்கு உள்ளே. மேல 3 மாடி 4 மாடி கார் பார்க்கிங்கோடயே இருக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா? தேட்டரு செமையாக இருக்கும். ஈஞ்சம்பாக்கத்தில் தான் இருக்குது. ஈஞ்சம்பாக்கத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா ஒரு 4-5 கிலோமீட்டர் போனால் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா பிவிஆர் வரும். பிவிஆர்லேருந்து 1 கிலோமீட்டர் தாண்டி போனால் மாய்ஜால் வரும். இதெல்லாம் அதுக்கு முன்னாடி ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்குது. பிவிஆர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தண்டி டோல்கேட்டு பக்கத்தில் இருக்குது பிவிஆர். அது தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா காணத்தூர் தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா மாய்ஜால். இந்த ஈஞ்சம்பாக்கத்தில் இது விஜயாமால். இது புது தேட்டரு, இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒரு 1.5 வருஷம் இருக்கும், 1.5-2 வருஷம் இருக்கும் இந்த தேட்டரு. நீங்களும் யாராவது படம் பார்க்கணும் கொள்ளணும்னு சொல்லிச்சுன்னா ஈஞ்சம்பாக்கம் வந்து பாருங்கள். தேட்டர் நல்லா புதுசாக இருக்குது. நான் வந்து நிறைய வாட்டி உள்ளே போயிருக்கிறேன், பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். சரி, ஓகே மக்களே, பாருங்கள். இதோட வந்து இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுடனே வந்து சேரும். நீங்கள் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.